அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் ஒரு 3 ஏக்கர் தோப்பு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ரோடு பேஸ் வந்து இந்த 3 ஏக்கராவுக்கு 300 அடி வருங்க. அருமையான தோப்புங்க. பிஏபி தண்ணி வாய்க்கால் ஓரத்துலேயே அந்த தோப்பு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பசு ரூட்டு மேலே பிஏ வாய்க்கால் ஒட்டி தண்ணி பிரச்சனை இல்லாத இடத்துல இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த வாய்க்கால் தான் தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. 6 மாதத்துக்கு போகுங்க, வருஷத்தில் தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. பிரமாதமாக போயிட்டு இருக்குது தண்ணி. இது திருமூர்த்தி மலை தண்ணிங்க. இந்த பிஐ வாய்க்கால் ஓரத்துலேயே இந்த